நிவர்த்தி ஆகும், நமக்கு என்று ஒரு குருஸ்தானம் கிடைக்கும். சரிப்பா, இவன் நல்ல கல்வி கத்துக்கணும் அப்படின்னா அங்க போகணும், ஞாபக சக்தி நிறைய அங்க வரணும். என் நாடு, என் மக்கள், எனக்கென்று ஒரு தனியாக இடம். நான் பத்து பேர் ஆயிரம் பேர் இருந்தாலும் இந்த ஆயிரம் பேர்த்துல நான் மட்டும் சிறப்பானவளா தெரியணும். அப்படின்னா எங்க வர்றது? வானத்துல எத்தனை நட்சத்திரம் இருக்கு?
என்ன முடியும்?
எல்லா நட்சத்திரத்தையும் நம்ம பாக்குறோம். ஆனா துருவ நட்சத்திரம் மட்டும்தான் நம்ம மெயினா முக்கியமா சொல்றோம். பாரியா, துருவ நட்சத்திரம் மட்டும் அழகா இருக்கு, அதுக்கு மட்டும் சிறப்பான பேர். அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
துருவ நட்சத்திரம் தான் விடிவெள்ளி.
அதுக்காக தான் அதான் அதனாலதான் திருத்தணிகைக்கு போகணும்.
இந்த விடிய காலம் தெரியுமா? இதான்.
திருத்தணி போகணும்னு வச்சுக்கோங்களேன், தனக்கென்று ஒரு பெயர். பத்து பேர்ல நம்ம மட்டும் தனிச்சு உயர்வாக தெரியும். வேற பத்து பேர் போவோம், ஒருத்தர் மட்டும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அவங்க முன்ன பின்ன பாத்துருக்க மாட்டாங்க, நம்ம பழக்கமா இருப்போம். நம்மள மறந்துடுவாங்க, அவங்கள மட்டும் கூப்பிட்டு நிறைய பேர் பார்த்திருக்கலாம். அவங்களுக்கு மட்டும் சிறப்பு, நமக்கே கோவம் வரும், இவங்க யாருமே தெரியாது, இவங்களுக்கு மட்டும் வரவேற்பு பலமா இருக்கே அப்படின்னு. அப்ப தனக்கென்று ஒரு பாதை வேணும் அப்படின்னா திருத்தணிக்கு போகணும். சரிப்பா, எனக்கு ஒரு பொண்டாட்டி போதும்
யாருக்கு நினைக்கிற?
அப்படின்னா எங்க போகணும்?
யார் நினைக்கிறாரு?
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். எங்கெங்க மழை இருக்குதோ அங்க பூரா முருகப்பெருமான் இருக்காரு. இப்ப முருகன் வாழ்க்கையில நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா முருகப்பெருமானை போய் நம்ம வணங்குற, முருகா என் வாழ்க்கையில வர கஷ்டம் வந்துருச்சு, எனக்கு ஒரு சோதனை வந்துருச்சு, நேரம் காலம் சரியில்லை, நீராப்ப நிவர்த்தி பண்ணி வைக்கணும்னு நம்ம அவர்கிட்ட கேட்போம். இப்ப முருகப்பெருமான் இருக்கிற மலையிலேயே பெரிய பிரச்சனையா இருக்கு. யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தமா உனக்கு சொந்தமா? இப்ப நாங்க போறதா நீங்க போறதா, வெட்டுவோமா வெட்ட வேணாமா அப்படின்னு முருகப்பெருமானுக்கே பெரிய சோதனையா இருக்கு.
ம்
அதனாலதான் முருகனுக்கு சோதனை வந்து என்ன பண்ணணும்? பக்தர்களாக பண்ணணும். நம்ம தானே ஒன்று கூடி நிக்கணும். அதனால ஒன்று கூடி நாங்க நின்னோம்ல, அது மாதிரி தனக்கென்று ஒரு மனைவி போதும்பா அப்படிங்கிறவங்க பூராமே திருப்பரங்குன்றம் போங்க. ஒரு மனைவிலாம் பத்தாதுப்பா
ரெண்டு பேரும் தான் எங்க வருது?
அப்படின்னு அதுக்கு ஒரு இடம் இருக்கு, சொல்ல மாட்டேன்.
யாருக்கும் தெரியாத இடத்துக்கு தான்.
ஆமா, அதே மாதிரி எனக்கு இல்லறவே வேணா, துறவரம் போனா எல்லாரும் போதும்பா, பிள்ளைங்களுக்கு எல்லாம் நிறைய சேர்த்துட்டேன், அம்மா அப்பாவுக்கு சேர்த்து வச்சுட்டேன், வீடு வாசல்லாம் இருக்கு, நிறைய பணம் காசு சேர்த்து வச்சுட்டேன், நிம்மதி வேணும். நான் வந்து ஆன்மீகத்துல ஈடுபடுறேன் அப்படின்னு நேரா பழனிக்கு போங்க. அங்கதான் தண்டாயுத வாணியாக நிற்கக்கூடியவர். ஏன் தெரியுங்களா? ஏன் தண்டத்தை தண்டாயுதத்தோட ஒரு கோவணத்தோட நிக்கிறாரு?
ஏன்
நீ வாழ்க்கையில பிறந்த வளர்ந்த எவ்வளவோ சம்பாரிச்ச, நகை நட்டெல்லாம் போட்ட, பட்டு துணி ஆடம்பரம் ஆடம்பரமா வாழ்ந்த, ஆனா கடைசி வரைக்கும் உனக்கு ஒண்ணுமே இல்லடா.
கூட வராது?
நானாவது மலையில கோவணத்தோட இருக்கேன், நீங்களாம் செத்து புகைக்கும் போது உங்களுக்கு ஒண்ணு கூட போட மாட்டாங்க அப்படின்னு எடுத்து காட்டுக்கு தான் அவர் அங்கே இருக்காரு. ஆன்மீகத்தை நாடி போனே எனக்கு எல்லாமே வேணாம் அப்படின்னா நேரம் அங்க போகலாம்.
சரிங்களா? பாருங்க, முருகனுக்கு மட்டும்தான் கருணை உள்ளம் கொண்டவரா. அவருக்கு மட்டும்தான் எல்லாருக்கும் ரெண்டு கை தானே இருக்கு, அவருக்கு மட்டும்தான் பன்னிரெண்டு கையா.
ம்
அப்ப முருகப்பெருமானை மனம் உருகி வேண்டவங்களுக்கு பன்னெண்டு கையிலையும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. வேணும் வேண்டாம் இந்த வச்சுக்கோ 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 வச்சுக்கணும். ஒரு கையில கொடுத்தாவே நம்மளால வாங்க முடியாது. பன்னெண்டு கையிலையும் அள்ளி கொடுத்தாருன்னா அப்ப எப்படி இருக்கும்? அதனாலதான் தமிழ் தமிழ் கடவுள் முருகப்பெருமான், கலியுக கடவுள் கந்த பெருமான். அதனாலதான் வந்த வினையும் வருகின்ற வழிவினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தூர் நகர் சேவக உன் திருவடி பற்றி திருநீரிட்டாருக்கும் ஏவும் வாராத வினை, வினை இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அந்த விநாயகர் பெருமானுடைய தம்பியாகப்பட்ட முருகப்பெருமானையே வணங்க வேண்டும். அந்த முருகனை வணங்கி நான் வந்திருக்கிறதுனால அவருக்காக
ம்
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடும், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாடும்.
காற்றினிலும் மழையினிலும் தனது விழிக்கும் இடியினிலும் தடைகளிலே ஒதுங்கி நின்றால் வாழும்.
அமைதியான நதியினிலே ஓடும்
ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாடும்.
நானெனும் காலெடுத்து நடந்து வந்த தென்றல் இது.
ஆத்தங்கரை கேட்டினிலே ஓடிருக்கும் மானது.
ஆற்றங்களை ஓரத்திலே நானடிக்கும் நாடலது. காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனோ வீழ்வதில்லை.
காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனோ வீழ்வதில்லை.
அமைதியான நதியினிலே ஓடம்
ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாடும்.
காலெனும் காலெடுத்து நடந்து வந்த பெருமையது,
அழகே தோடெடுத்து நடந்து வந்த பெண்மீது
காணலெனும் தேடலிலே தொட்டில் கட்டும் மென்மையது,
நானனில் கைகளிலே தொட்டில் கட்டு நெய்மீது.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாடும். காற்றினிலும் மழையினிலும் நனங்கு வைக்கும் இடியினிலும் கரைதனிலே ஒருங்கி நின்றால் வாழும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். இட்டமுக என் தலையில் இன்றெழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானும் முத்த முத்த பஞ்சவியானாலும் வாரும் அவனுக்கு அன்னை நெஞ்சமே அஞ்சாத என்று அபிமுதாட்டி பாடினாங்க. பிறந்த உடனே கவி கவி பாடிய புலமை பெற்ற அவ்வை கிழவி வாழ்ந்த நாடு தமிழ்நாடு. அதனாலதான் வாக்குண்டா நல்ல மனமுண்டாய் மாமலரை நோக்குண்ட மீனுண்டங்காது பூ கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பார் தாழ்வார் தமக்கு பாழும் தெளித்தேனு பாகும் மறுப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு தங்க தமிழ் மூன்றும் அப்படின்னு அவை முதலாட்டி வணங்கினாங்க விநாயக பெருமானே. தமிழ் என்ற காரியம் செவ்வனவே நடந்தது தமிழுக்காக. தன்னுடைய இளமையை கொடுத்தாங்க தமிழ் கடவுள் முருக முருகப்பெருமானுக்காக இளமையை கொடுத்து தமிழை வளர்த்தார்கள். அப்பேற்பட்ட தமிழ் கிழவி வாழ்ந்த இந்த நாடு. நம்ம எல்லாம் தமிழ் எப்படி பேசுறோம் பாத்தீங்களா? ஆமா. அதனால முருகப்பெருமான் இங்க வரணும், தமிழையும் தமிழர்களையும் காப்பாற்றணும்.
ஆ
இப்ப தமிழர்களை மட்டும் காப்பாத்தினா போதுமா? எல்லாரையும் காப்பாற்ற வேணாமா? இப்ப வந்திருக்கிறது பூரா வடநாட்டுக்காரங்க தானே. ஏன் நம்ம ஊருக்கு அடுத்தவன் வந்து பிழைக்கிறான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? ஒண்ணு நம்ம மேல குறை இருக்கா, இல்ல அவங்க மேல குறை இருக்கா, இல்ல நம்ம நாட்டுல குறை இருக்கா, நாட்டை ஆளக்கூடியதுல குறை இருக்கா அப்படின்னா நம்ம ஒரு நாள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். முன்னாடி எல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி காலையில எந்திரிச்ச உடனே நம்ம ஆண்கள் பூராமே ஏற்கலப்பை எடுத்துட்டு வேலைக்கு போவாங்க, இல்லைன்னா மம்பட்டி அருவா எடுத்துட்டு வேலைக்கு போவாங்க.
ஆ
போனாங்கன்னா நல்லா உழைப்பாங்க.
சாயந்தரம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு வருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்பெல்லாம் எப்படி தெரியுங்களா, வந்து நிக்கிறதே எட்டு மணிக்கு தான், வேலை தொடர்றதே ஒன்பதரை மணிக்கு தான். சும்மா வேணா ஒரு கட்டடத்து வேலையை எடுத்துக்கலாம். கட்டடத்து வேலைக்கு நம்ம ஆளுக போவாங்க, ஒரு நாலு பெண்களை கூட்டிக்கிட்டு போய் அவங்க வேலை தொடர்றதே ஒன்பதரை மணிக்கு. அப்புறம் பதினொன்றரை மணி ஆயிருமா, அதுல ஒரு ஒரு அரை மணி நேரம் தேநீர் டீ சாப்பிட்றதுக்கு ஒதுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை மணி வந்துருமா, ஒரு மணி நேரம் சாப்பாட்டுக்கு ஒதுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு நாலு செங்கல் எடுப்பாங்க, ரெண்டு தட்டு கலவை கலப்பாங்க. நாலரை மணி அஞ்சு மணி ஆயிரும், அப்படியே வந்துருவாங்க. நம்ம ஆளுக பண்ற வேலை. அப்ப நம்ம வேலைய சரியா செஞ்சோம் அப்படின்னா அடுத்தவங்க வருவானா? இதுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் பத்தலைன்னு நம்ம போராடுறோம். ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கூலி பத்தாயிரம் ரூபாய் கொத்தனார்களுக்கெல்லாம் நிறைய வேணும்ன்றோம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆனா அவன் மூணு நேரம் சோறு போட்டு நானூறு ரூபாய் கொடுத்தா போதும். உண்மைதானே? மூணு நேரம் சோத்தை போட்டு நானூறு ரூபாய் வடநாட்டுக்காரனுக்கு கொடுத்தா எட்டு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் உழைக்கணும். ஆனா நம்மால என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இவ்வளவு நேரங்களையும் கழிச்சுட்டு ஆயிரம் ரூபாய் வாங்கி ஐநூறு ரூபாய்க்கு நல்லா குடிச்சு விட்டு வீட்டுக்கும் போகாம பாதையிலே பாதியிலே விழுந்தடிச்சு படுத்துறது. அப்ப நம்ம ஆண்களை பூரா எப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க தெரியுங்களா? ஆண்களை பூரா குடிக்க அடிமைப்படுத்திட்டாங்க, பெண்களை பூரா சோம்பேறி ஆக்கி வச்சிருக்காங்க. நூறு நாள் வேலை எப்ப வந்துச்சா எங்க பொம்பளை பிள்ளைல ஒரு பொம்பளை பிள்ளை நாத்து நட போறதில்ல, கரதருக்கு போறதில்ல, களை எடுக்க போறதில்ல, எந்த வேலைக்கும் வயக்காட்டு வேலைக்கே போறதில்ல, கடலை கடலை புடுங்கணுமா போறதில்ல, புளிய மரம் புடுங்கணுமா போறதில்ல. நாங்க நூறு நாள் வேலைக்கு போறோம், கம்மா வீட்டுக்கு போறோம் அப்படின்னு அங்க போயிடுறது. அப்ப அவெல்லாம் பாருங்க குடும்பம் குடும்பமா வந்துட்டேன். அப்ப நம்ம இடத்துல வந்து அவன் வேலை பாக்குறான் அப்படின்னா அப்ப நம்ம சோம்பேறித்தனம் தானே காரணம். எங்க அண்ணன் சொன்ன மாதிரி அவன் வராத வேலை எல்லாம் எந்த ஹோட்டல்ல பார்த்தாலும் அவன் தான் இருக்கேன். காய்கறி கடை வச்சு நல்லா பாருங்களேன், எல்லாரும் மதுரைக்கு போயிருப்பீங்க, மீனாட்சி அம்மன் கோவிலை சுத்தி வடநாட்டுக்காரன் தான் கடை போட்டு சேர்ல உட்காந்துருக்கேன்.
ம்
நம்ம ஆளு போறான் சாட்டை விரிச்சு போட்டு கீழே பழம் வியாபாரம், சுண்டல் வியாபாரம், இளநீ வியாபாரம் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஆளுங்க பூரா கீழே தரையில உட்காந்துருக்கேன், அவன் பூரா கடையில இருக்கேன். அப்ப அவன் பழைக்கிறான்னா நம்ம பழைக்கிறோமா நம்ம ஊர்ல? அப்ப நம்ம வேலையை சரியா பார்க்கணும்ல.
ஒரு ஊருக்கு போர் வைக்கிறேன், தார் பை
எல்லா வேலைக்கு வந்துட்டேன், தார் ரோட்டுக்கு வந்துட்டேன், கட்டடத்து வேலைக்கு வந்துட்டேன், களப்பறிக்க வந்துட்டேன். அவன் வராத ஒரு வேலை நாடகத்துக்கு தான். ஏன் தெரியுங்களா வர்றது இல்ல நாடகத்துக்கு? அவன் பேசுற தமிழ் நமக்கு புரியாது. அதுவும் புரிஞ்சுச்சுன்னு நீ அவனும் இங்க வந்துருவேன். அப்ப எங்க அண்ணன் தங்கராஜெல்லாம் வீட்டுல உட்காந்துக்க வேண்டியது. அவனு சொல்றான். ஏன்னா ஏன் அவன் சொல்றான் அப்படின்னா அம்மா கிட்ட இருக்கிற குறை தானே. இப்ப நம்ம குறை நாலு பேர் கை தட்டுனீங்களா, அப்ப உண்மையா இருக்கணும் தானே கை தட்டுறீங்க. ஒவ்வொருத்தருடைய ஒருத்தர் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் விவசாயம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ஏன் அப்ப நம்ம நாடு இவ்வளவு சோம்பேறியான நாடு, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு. எங்க அண்ணன் ஆரம்பத்திலே சொன்னாங்க, யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, குடிக்காதீங்கப்பா, குடி வீட்டுக்கு நாட்டுக்கு கேடு அப்படின்னு சொல்லி. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. நானும் சொல்றேன், கையெடுத்து கும்பிடுற, தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க, கொஞ்சமா குடிக்காதீங்க, நிறைய குடிங்க. கொஞ்சமா குடிச்சிட்டு நீங்க பக்கத்து வீடு அக்கத்து வீடு எதிர்த்த வீட்டுல பூரா சண்டை ஓட்டாங்க, ஏழரை இழுத்து அடிச்சு சண்டை ஓட்டு மண்டையை உடைச்சு நீங்க காவல்துறை வரைக்கும் போறதுக்கு பேசாம நிறைய குடிச்சீங்கன்னா பேசாம தூங்கிடுவீங்க. அதனால பிரச்சனை இல்லாம இருக்கும். சரிடா, நம்ம ஊருக்கு புது ஊருக்கு வந்த Thenmozhi பொம்பளை பிள்ளை பாவம் குடிக்காதீங்கன்னு எல்லாம் சொல்லுச்சு. நம்ம யாரு குடிக்க கூடாதுன்னு யாராவது ஒரு ஆளாவது நாளைக்கு குடிக்காம இருக்க போறீங்களா? அது வாய்ப்பே இல்லை. இந்த Valli பொம்பளை பிள்ளை சொல்லிச்சு, இந்த பப்புன்கார வந்து சொன்னா குடிக்காதீங்கன்னு. சரி, நம்ம குடிக்காம இருப்போம், யாராவது ஒருத்தர் குடிக்காம இருப்பீங்க சொல்லுங்க. அவ்வளவுதான். காலையில எங்க கடை திறக்க அங்கேதான் இலவசமா வர்றது இந்த அறிவுரை மட்டும்தான். இது இப்ப மட்டும் இல்ல, காலகாலமா வந்துகிட்டு இருக்கு. காலகாலமாவே வந்த அறிவுரைகள்லாம் நம்மளை கேட்டிருந்தோம், நம்ம எல்லாம் கேட்டிருந்தோம்னா இப்பெல்லாம் நாங்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்றதுக்கு வேலையே இல்லாம போயிருக்கோம். அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து குடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். உங்க உங்க இஷ்டம், உங்க உங்க வாழ்க்கை உங்க உங்க கையில இருக்கு. அதனால நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, எங்க அப்பாவுக்கு ஏழு ஆண் குழந்தை, ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை இல்லை என்று ரொம்ப கவலையோடு கந்தபெருமானை வேண்டி வரும்போது Valli கொடி மீது என்னை கண்டெடுத்ததுனால் எனக்கு Valli என்று திருநாமம் இட்டு கருந்தனைகள் செம்பினை விதைத்து எங்க அப்பா காவலுக்கு போக வச்சிருக்காரு. காவலுக்கு நான் வந்திருக்கேன். எனக்கு தோழி ரெண்டு பேர் இருக்காளுங்க, அவளும் வருவாளுக. அவளுகளோட சேர்ந்து காவலுக்கு நானும் போய் என்னுடைய காவலை சிறப்பாக நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். எப்படி தெரியுமா என்னுடைய காவல் இருக்க வேண்டும்? செம்மினே செம்மினே உங்கிட்ட சொன்னேனே, மலைக்காதி பெண்ணுக்கு மடவாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
செம்மீனே செம்மீனே உன்கிட்டே சொன்னேனே,
செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா. தாய் கடுக்கள் காத்திருந்தே கண்டிருந்தோ போத்திருந்தே
நாள் கணக்கே காத்திருந்தேன்.
கண்ணிரண்டோ போத்திருந்தே காதலனை நானறியே காரணத்தை நான் அறியேன். இருவரும் அழகான தேர்தலை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காத்து பூத்தெடுத்தோம் யார் தடுத்தோம் ஓயாது நானும் கொண்ட மோகம் முன்னே ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே.
மலைச்சாதி பெண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தானேந்தும் குங்குமமும் தாத்தா. நீ வணங்கும் பூமுகக்க கூந்தல் ஒன்று ஆடுதிங்கே. உள்விரலாய் பொட்டு வைக்க நெத்தி ஒன்று பாடுதிங்கே. தினசரி நான் பாடத்தாமரை போவோம் திருமுகம் பாராமல் போனது பாவம். நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாழும் நிழலா கோடை நீரின்றி வாழும் நிழலாச்சு. நானே நானா யாரோ நானா மெல்ல மெல்ல மாறினேனா. நானே நானா யாரோ நானா மெல்ல மெல்ல மாறினேனா. தன்னை நானே மறந்தேனே, என்னை நானே கேட்கிறேன்.
பச்சைக்கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சைக்கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் தேறி வரும் தேவள் மகளீரோ.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கோலம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடநூறு ஆடலாம் பாடலாம். வெண்மணி சித்திரை முத்தாச்சு என் கண்ணம்மா, வெண்ணிற மேனியில் என் மனம் பித்தாச்சு.
எங்க அண்ணம்மா
தேராடும் கண்ணில் மான்கூறும் நேரம் தென்மானம் எங்கும் பொன் தூவும் கோலம். வெண்ணிற வெண்மணி சித்திரை முத்தாச்சு,
எங்க அண்ணம்மா
தென்னிற மேனியில் என் மனம் பித்தாச்சு. வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தாய் எனக்கென கிராம தேவதை.
எனக்கு
தென்மாங்கையும் இந்த தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை. உன் மனதினில் கூடி நினைவுகள் ஓடி அந்த தாரைகள் சேர்த்து உன்னை பார்த்ததும் கூடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, புது தமிழ் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் வந்து சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தோன்றியே நானானது, அதுவே எனக்கொரு மோகம் வந்தது. வாழ்வேயோ நோயானது, அதுவே எனக்கொரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூட குமரிகளாட அந்த மாறுதம் வீசுது, மலைய மாறுதம் பாடுது. என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இங்கென்று கை சேர்த்தது. என்ன அழகு சித்திரை அழகு, சிறை நெஞ்சை கொட்டிய அழகு, இங்கென்று தோள் சாய்ந்தது. எங்கள் உள்ளங்கையில் அவன் உயிரை வைத்தார், ஒரே சொல்லி மனதை தைத்தார், சுத்தி விழி பார்வையில் சுகம் வைத்தார். நான் காதலில் கடலில் விழுந்து விட்டேன், நீ கரம் ஒன்று கொடுத்தாய் எழுந்து விட்டேன். செவ்விடை செப்பினே செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் காலேனும் குங்குமமும் தா. லா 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 லா.